அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் மூணு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். நேற்றுக்கு ஆர்எஸ்ஆ ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது ஒரு அதிகார திமிரில் சொல்கிறாரு. என்ன தெரியுமா, இவன் வந்து ஆட்சியிலையும் பங்கு வேணும் அதிகாரத்திலையும் பங்கு வேணும்னு சொல்லி ஆதவர்ஜுனா வந்து கேட்டிருக்காரு. நீங்கள் வந்து அதை பார்த்துட்டு சும்மாவே இருக்கீங்க, அவனை வந்து அடக்கி வைங்க, அடக்கி வைக்கல அப்படின்னா நாங்கள் வந்து அடக்கிடுவோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து ஒரு அதிகார திமிரில் வந்து ஆராசா பேசியிருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸில் இந்த திமுக ஊப்பியெல்லாம் வந்து கதர் கதர்னு கதையிட்டு இருக்காங்க. ஆதவர்ஜுனா வந்து எப்படி பேசலாம், அதாவது ஒரு நடிகராக இருந்த உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவங்க உட்காந்து கதர் கதர்னு கதையிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதவர்ஜுனா வந்து திமுக மோத்திரை வச்சு கிளீனு கிழிச்சுட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து துண்டு சீட்டை பார்க்காமே வந்து ரெண்டு மணி நேரம் பேசுவார் எங்கள் தலைவர், இன்னொருத்தர் துண்டு சீட்டை பார்க்காம அவர்னால பேசவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திமுக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதில் வந்து பாஜக கூட்டணி வச்சுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் பல விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஆர்எஸ்ஆ ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது ரொம்ப அதிகார திமிரில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. என்னது விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவா, அவர் பேட்டியை நான் வந்து பார்த்தேன். அவர் வந்து பிஜேபிக்கார மாதிரியே பேசுகிறாரு. அவர் வந்து திமுக பற்றி தெரியலை, அவரை வந்து திரும்ப அடக்கி வைக்கணும், திரும்ப எங்களோட நாற்பது வருஷமாக இருக்கார், அவரை அடக்கி வைக்கணும், அவர் பேசுகிறது சரியில்லை அப்படின்னு சொல்லி அதை அவர் அவரோட பாடி லாங்குவேஜை பார்த்தீங்கன்னா தெரியும். ஆராசாவுடைய பாடி லாங்குவேஜ் அப்படியே ரொம்ப அதிகார திமிரில் வந்து பேசுகிறாரு. இதே தான் ஆதவர்ஜுனா வந்து சொல்லியிருப்பார். இந்த மாதிரி மாமன்னன் படத்தில் எப்படி வடிவேலு வந்து நடத்துனாங்களோ அந்த படத்தில் அதே மாதிரி தான் திருமாவளவனை வந்து திமுக நடத்துது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பார்ல. அதை பார்க்கும்போது அப்படியே அப்பட்டமாக தெரியுதுங்க. அதே மாடுலேஷனில் தான் உட்காந்து ஆராசா வந்து பேசுகிறார். அப்படியே வந்து உட்காந்துட்டு அடக்கி வைக்கணும், அடக்கி அடக்கி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆராசா வந்து பேசுகிறார். ரொம்ப அதிகார திமிரில் வந்து பேசுகிறாரு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ கேட்டிங்கன்னா இந்த ஆடியோ கேளுங்க.
பாக்குறேன்னா நீ அவனுங்கள்ட்ட தெரியும் அவரு மார்ட்டினோட மருமகன்ட்டு. வேற என்ன இருக்கு உனக்கு? விடுதலை சிறுத்தையோட சேர்ந்து எதுவும் போராட்டம் பண்ணியிருக்கியா? இல்ல ஏதாவது ஜெயிலுக்கு போயிருக்கியா? உன் வீட்டுல ஈடி வந்துச்சுங்கிறதுக்காக அவன் மத்திய அது ஒன்றிய அரசுல இருந்து சொல்றாங்கன்ட்டு நீ வந்து இப்ப திமுக எதுக்குற பேர்ல உதயநிதி அண்ணனை எதுக்குற.
ம்
எதுக்குறதுக்கு உனக்கு ஏதாச்சும் காரணம் இருந்து அதை நீ எதிர்க்கணும்.
ம் ம்
அவர் முதல்ல போய் அது மூணு தேர்தலா அவர் வந்து சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம் ம்
அதுக்கு முன்னாடியே போயிருக்காரு. இங்க எல்லாத்துக்கும் பாப்புலரா தெரிஞ்சதுன்னா மூணு எலெக்ஷனா சுத்து போயிட்டு இருக்காரு.
ம் ம் ம்
இப்ப இதுக்கு அப்புறமும் தனியா வந்து ஓட்டு கேட்டாருல்ல, அப்ப அந்த வாயெல்லாம் எதுக்குள்ள கொண்டு போய் வச்சுக்கிட்டு இருந்தான் இவன் ஆதவ அர்ஜுனா.
ம் ம்
இவன் ஒரு ஆளு மேல ஏறிட்டு ஓட்டு கேட்க வேண்டியதானே?
ம்
நீங்க எல்லாம் வர வேணாம், நீங்க சினிமாவில இருந்து வந்தவங்க, உங்களுக்கு வேற எதுவும் தெரியாது, நீங்க போங்க, நாங்களே ஓட்டு கேட்டு நாங்களே நொட்டிக்கிறோம்னு போக வேண்டியதானே?
ம் ம் ம்
உனக்கு என்னடா இருக்கு முதல்ல? உனக்கு என்ன இருக்கு?
ம் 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 ம்
நீ அவரை கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு என்ன இருக்கு? அவர் வந்து உறுப்பினரா இருந்து அதுக்கப்புறம் இளைஞரணி செயலாளராகி எம்எல்ஏ ஆகி அமைச்சரும் ஆயிட்டாரு. அது எங்க கட்சியில அவருக்கு தகுதி இருக்கு, கொடுத்துருக்குறோம். நாங்க எல்லாரும் சேர்ந்துதான் அவர் அமைச்சராகணும்.
ம்
இதுல வந்து குடும்ப கட்சிங்கிற இதே வேலையை தானே எல்லாரும் பாக்குறானுங்க.
ம்
சங்கிகளும் அதான் பாக்குறான், ஜோம்பிகளும் அதான் பாக்குறான். இப்ப நீனும் பாக்குறேன்னா நீ அவங்கள்ட்ட காசு.
அதாவது உதயநிதி வந்து ஒரு நடிகர், ஒரு நடிகர் எப்படி துணை முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி ஆதவர்ஜுனா கேட்டார்ல, அதை ஒரு மிகப்பெரிய இவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாயிருச்சு. அதை எப்படி வந்து கேட்கலாம்? ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே வந்து இந்த மாதிரி வந்து உழைச்சிருக்காரு எங்கள் கட்சிக்காக, அதுக்கப்புறம் சினிமாலே நடித்தார், சினிமாவில் நடித்தா மட்டும் பத்தாது, அவர் வந்து இங்கேயே வேலை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே வந்து புரியலை. ஆதவர்ஜுனா வந்து வச்ச விமர்சனம் சரிதாங்கிறதா உண்மை. இவங்க என்ன அப்படின்னா அந்த குடும்ப ஆட்சியில் அப்பாவுக்கு அப்புறம் மகன், மகனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பேரன் அப்படின்னு சொல்லி கொத்தடிமையாக இருக்காங்க இவங்க. அப்படின்னா வந்து இவங்க கட்சிக்காக உழைச்சி உழைச்சி கொட்டுற கட்சி வந்து விசிகா. அதனால அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தர் கரெக்டாக தான் கேள்வி கேட்டிருக்காரு. அப்படின்னா நீ வந்து திரு உதயநிதிக்கே தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிற அப்படின்னா எங்கள் தலைவர் திருமாவுக்கு வந்து தகுதி இல்லையா, நாற்பது வருஷமாக அரசியலில் இருக்காரு, உன் கட்சியில் கூட்டணி வச்சு உன் கட்சி ஜெயிக்கிறதுக்கு பாடுபடுறாரு அப்படின்னு சொல்லி ஆதவர்ஜுனா கேட்குற கேள்வி கரெக்டு தான். அதை வந்து ஜீரணிக்க முடியாது. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சினிமா நடிகர் சினிமா நடிகர்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நேத்தைக்கு இருந்து ஒரே கதறு கதர்னு கதறானுங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விசிகாக்காரங்களுக்கு இப்போ தான் கொஞ்சம் புரிதல் வந்திருக்கு. இந்த திமுக நம்மளை வந்து கொத்தடிமையாக தான் நடத்துது, நம்மளை வந்து ஒரு இதாக தான் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டைகள் வந்து போட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நேத்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கம்யூனிட்டி டேப்பில் வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தேன். இந்த மாதிரி ஆதவர்ஜுனா வந்து சொல்கிறாரு, திருமாவளை வந்து துண்டு சீட்டு இல்லாமல் ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசுவார், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவர் பேசுவாரா அப்படின்னு சொல்லி நான் வந்து போட்டிருந்தேன். உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊப்பி வந்து சொல்லுது, இந்த மாதிரி முதலமைச்சர்னா சும்மாவா, அவர் பேசுகிற ஒரு ஒரு வார்த்தைக்கு மதிப்பு இருக்குது, அதனால தான் பார்த்து படிக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொன்னார். க அதுக்கு வந்து இதுக்கெல்லாம் இப்படி ஒரு விளக்கம் கொடுக்க முடியுமாடா அப்படின்னு சொல்லி நம்மால் ஒருத்தர் வந்து பதில் கொடுத்தாரு. அதாவது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அமெரிக்கா சுற்றுப்பயணம் போயிட்டு வர்றாரு. அங்கே ப்ரெஸ் மீட்டில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி கூட இவர் பேப்பரை பார்க்காம பதில் சொல்லவே முடியல. அந்த அளவுக்கு தான் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து இருக்கார். அதை சொன்னால் அது ஒரு தப்பு, அதை வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உட்காந்து கதறு கதறு கதையிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து திமுக மோத்திரையை வந்து ஆதவ் ரெட்டி கிழிச்சார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதில் வந்து பாஜக திமுக கூட்டணி போச்சு அப்படிங்கிற உண்மையை முதல் முதலில் விசி கட்சியை சேர்ந்த ஆதவர்ஜுனா வந்து சொல்லியிருக்காருல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து என்ன செய்யறது, ஐயோ நம்ம திமுக கூட்டணி போனோம் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே, நம்ம புத்தெல்லாம் வெளியே வந்துருமே அப்படின்னு சொல்லி தான் அந்த திமுக காரங்களாம் உட்காந்து கதறு கதன்னு கதையிட்டு இருக்காங்க. எது எப்படியோ மக்களே, நம்ம இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் பை ஆதவ் அர்ஜுனா விசிகா அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்மளால கொண்டு போயிட்டு இருக்காங்க. சரி, நம்மளும் அப்படியே கொண்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.